Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ரவை வச்சு தான் ஒரு டிஷ் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ரவை குழி பணியாரத்துக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து ஒரு கப் ரவை எடுத்து வச்சுருக்கோம், ஒரு கப் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கிறோம், ஒரு கப் வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம், ஒரு பிஞ்சு சோடா உப்பு எடுத்து வச்சுருக்கிறோம், ஒரு டீஸ்பூன் எள்ளு எடுத்து வச்சுருக்கேன், கருப்பு எள்ளு. நீங்கள் வெள்ளை எள்ளு இருந்தாலும் ஓகே தான். 4 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி வந்து ரவை குழி பணியாரம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். பாத்திரம் எடுத்து நம்ம ஒரு கப் ரவை வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு பிஞ்சு சோடா உப்பு, ஒரு டீஸ்பூன் எள்ளு. நம்ம 4 ஏலக்காய் வச்சுருந்தாலும் அதை நம்ம இப்போ தட்டி சேர்த்துக்கலாம். நம்ம ஏலக்காவை இப்படி தட்டி வச்சுக்கிட்டோம். கோதுமைலாம் சேர்த்துருக்கோம்ல, அதில் வந்து இப்போ ஏலக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து இப்போ வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறோம். எந்த கப் நம்ம வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் நம்ம வந்து தண்ணி ஊற்றி இப்போ நம்ம ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு கப் தண்ணி ஊற்றி இப்படி வெல்லம் கரையிற வரைக்கும் நம்ம இப்படி ஹீட் பண்ணிக்கலாம். இது வந்து பாகுலாம் காய்க்கணும்னு தேவையில்லை, வெல்லம் கரையிற வரைக்கும் ஹீட் பண்ணால் போதும். பாருங்க, நமக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. பாருங்க, இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லத்தை ஆற வச்சு இப்படி வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன் வடிகட்டுறோம் அப்படின்னா, இதில் வந்து தும்பு, தூசி, மணல்லாம் இருக்கும். அதனால தான் இப்போ நம்ம வடிகட்டி இப்படி எடுத்துக்கிறோம். நம்ம இப்போ வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ சேர்த்துக்கலாம். இதில் ரவையில் வெல்லத்தை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டியாக இருக்குன்னா ஒரு கிளாஸ் பால் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு கட்டியாக இருக்கிறதுனால நான் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் பால் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக உப்பு சேர்க்காதீங்க, ஒரு டேஸ்ட்டுக்காண்டி தான் உப்பு சேர்க்கும்.
உங்கள் வீட்டில் பால் இருந்துச்சுன்னா பால் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். காய்ச்சின பால் இல்லை பச்சை பால்னாலும் ஓகே தான். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுதான் கரெக்டான இது பதம். பாருங்கள், ரொம்ப தண்ணியும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் இட்லி மாவு பதத்தில் இப்படி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ரவை குழிப்பணியாரம் ரெடி. நம்ம ஒரு 10 நிமிஷம் இப்போ மூடி போட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். 10 நிமிஷம் நம்ம மூடி வச்சுக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு. நம்ம வந்து பாருங்கள், இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் நம்ம இதுதான் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம பணியாரக்கல்லாம் அடுப்பில் வச்சுக்கலாம். பணியாரக்கல்லை அடுப்பில் வச்சாச்சு. கல் நல்லா ஹீட் ஆகட்டும். பணியாரக்கல் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம நெய் ஊற்றிக்கலாம். உங்கள் வீட்டில் எண்ணெய் இருந்துச்சுன்னா எண்ணெய் ஊற்றிக்கோங்க, நெய் இருந்துச்சுன்னா நெய் ஊற்றிக்கோங்க. நான் அன்றைக்கி நெய் ஊற்றுறேன். நெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம பணியாரக்கல்லில் பணியார மாவை ஊற்றிக்கலாம். நீங்களும் ஈவினிங் ஸ்நாக்ஸ் இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். 10 நிமிஷத்தில் நம்ம வந்து இப்படி ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒவ்வொன்றா நம்ம மாற்றி போட்டுக்கலாம். இப்போ ஒவ்வொரு பணியாரத்தை இப்போ மாற்றி போட்டுக்கலாம்.
ரவை குழி பணியாரம் 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம் பாருங்கள். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்கள், நம்ம வந்து எல்லாத்தையும் மாற்றி போட்டாச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். ஹெல்த்தியான ஃபுட்டு இது. கோதுமை மாவு ரவை தான் சேர்ந்துருக்கு, வேறு எதுவுமே சேரலை. உங்கள் வீட்டில் நாட்டு சர்க்கரை இருந்துச்சுன்னா நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. நான் வெல்லம் வந்து இன்றைக்கி உடச்சி அதுக்கப்புறம் சேர்த்து நல்லா வடிகட்டி இங்கே பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம இப்போ எடுத்துக்கலாம் ஒவ்வொன்றா. பாருங்கள், நமக்கு இனிப்பு குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இருக்கிற மாவையும் இப்படி குழி பணியாரத்தில் ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம 10 நிமிஷத்தில் நம்ம பணியாரம் செஞ்சாச்சு. ரவை குழி பணியாரம் ரெடி. ஒரு முறை நீங்கள் இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இனிப்பு குழி பணியாரம், ரவை குழி பணியாரம் சூப்பராக வந்திருக்கு பாருங்க. நமக்கு ரவை குழி பணியாரம் பாருங்க. நமக்கு வந்து ரவை குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம் ரவை குழிப்பணியாரம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரவை குழி பணியாரம் சூப்பர்.